மற்றும் ஒரு அண்மை செய்தி. கன்னியாகுமரியில் கொட்டி தீர்க்கும் கனமழை காரணமாக காட்டாற்று வெள்ளத்தில் சப்பாத்து பாலம் மூழ்கியிருக்கிறது. அது தொடர்பான அண்மை தகவலை பார்த்து வருகிறோம். காட்டாற்று வெள்ளத்தில் சப்பாத்து பாலம் மூழ்கியிருக்கிறது, அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். கனமழை காரணமாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு சப்பாத்து பாலம் தண்ணீரில் மூழ்கியிருக்கிறது. இதனால் அந்த பகுதியில் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டிருக்கிறது. மேலதிக தகவல்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் செல்வராஜ். வணக்கம் செல்வராஜ், தற்போது கன்னியாகுமரி மாவட்டத்தில் தொடர்ந்து கனமழை பெய்து வரக்கூடிய நிலையில் சப்பாத்து பாலம் நீரில் மூழ்கி இருக்கிறது. இதனால் அந்த பகுதியில் போக்குவரத்தும் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
ஆஹ் நிச்சயமாக வினோத், கேரளா மாநிலத்தில் பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை இந்த ஆண்டு முன்கூட்டியே துவங்கியுள்ளதன் காரணமாக தொடர்ந்து கேரளா மாநிலத்தில் பல்வேறு மாவட்டங்களில் பலத்த மழை என்பது பெய்து கொண்டு வருகிறது. இதைத் தொடர்ந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் கடந்த நான்கு தினங்களாக ஒரு சில இடங்களில் கனமழையும் மற்ற பகுதிகளில் பரவலாக மழையும் பெய்து கொண்டு வருகின்றன. கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு ஆரஞ்சு அலர்ட் என்பது விடுக்கப்பட்டுள்ள நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் கனமழை பெய்து கொண்டு வருவதன் காரணமாக அங்குள்ள பல்வேறு பகுதிகளிலும் சாலைகளிலும் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இதனால் உலக்கை அருவியில் உள்ள ஆறு உள்ளிட்ட மாவட்டம் முழுவதும் உள்ள ஆறுகளிலும் வெள்ள பெருக்கு என்பது ஏற்பட்டுள்ளது. இதனால் சப்பாத்து பாலம் வந்து பெரும் வெள்ளத்தில் வந்து மூழ்கியுள்ளது. இதனால் மலை கிராம மக்கள் போக்குவரத்து முடங்கியுள்ளது. தொடர்ந்து இந்த சப்பாத்து பாலம் பகுதியில் யாரும் தங்களுடைய பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் செல்ல வேண்டாம் என கன்னியாகுமரி மாவட்ட நிர்வாகம் என்பது அறிவித்துள்ளது. தொடர்ந்து அந்த பகுதியில் வந்து பல்வேறு இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதன் காரணமாக பல்வேறு பகுதியில் பொதுமக்கள் முன்னெச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் எனவும் மாவட்ட நிர்வாகம் என்பது வலியுறுத்தியுள்ளது.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி செல்வராஜ்.